Hi friends, நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா சூர்யாவின் கங்குவா ரிலீஸ் ஆவது எப்போதுந்தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூர்யா நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் கங்குவா திரைப்படம் சூர்யாவின் 42வது படமாக இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. சிறுத்தை சிவா மிக பிரம்மாண்டமாக உருவாக்கி வராரு. இந்த கதை நிகழ்காலம் மற்றும் சில நூற்றாண்டுகளுக்கு முந்தைய காலம் எனவும் இருக்கலாம். காலகட்டங்களில் நடக்கும் விதமாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஷூட்டிங் முடிந்த நிலையில் இப்போது பின் தயாரிப்பு பணிகளும் நடந்து வருது. சமீபத்தில் படத்தின் தன்னுடைய காட்சிக்கான டாப்பிக்கை பேசி முடிச்சிருந்தார் சூர்யா. இதனையொட்டி VFX மற்றும் மொழிகள் டாபிக் பணிகளும் நடந்து வருவதாக இருக்குது. ஏற்கனவே கங்குவா படத்தில் கிளம்பக்ஸ் வீடியோ வெளியான நிலையில் தற்போது டீசர் ஒன்று தயாராக உள்ளது. இந்த டீசர் தேர்தல் முடிந்ததும் ஏப்ரல் இறுதியில் இந்த டீசர் வெளிவரலாம். படம் ஆகஸ்ட் மாதத்தில் ரிலீஸ் ஆக வாய்ப்புள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.